வணக்கம். நம்முடைய உடலில் உள்ள நிறைய ஒவ்வொரு பகுதியிலையும் கண் ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி. அதனுடைய பணிகள் அதிகம். கண் இல்லைன்னா நம்ம இந்த உலகத்தை பார்க்க முடியாது, நம்மளுடைய பணிகளை எதையுமே செய்ய முடியாது. ஸோ கண் இல்லைன்னா நம்மளுடைய எந்த செயலையும் நல்லா செய்ய முடியாது. இப்போது குளிர்காலத்தில் கூட வெயில் காலத்தில் கண் எரியும் அப்படின்னு சொல்கிறது இயற்கை தான். கண்கள்னால நிறைய பிரச்சனைகள் வரும், ஏன்னா ஹீட் அதிகமாகும். ஆனால் அதே நேரத்தில் இந்த வின்டர் சீசனில் கூட கண் எரிச்சல், கண் அரிக்கிறது, கண் சிவந்து போகிறது, இதெல்லாம் கண்டிப்பாக சில பேருக்கு இருக்கும். அதை எப்படிலாம் சரி பண்ணலாம் அப்படின்னு இந்த பதிவில் பார்ப்போம். அதுவும் முன்னாடியெல்லாம் முதியவர்களுக்கு மட்டுமே வரக்கூடிய இந்த வியாதிகள்லாம் எல்லாமே இப்போ என்னென்னா நடுத்தர வயதில் உள்ளவங்களுக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் இந்த கண் எரிதல் அப்படிங்கிறது சில பேர் அதிகமான நேரம் சிஸ்டம் பார்க்குறது, செல்லு பார்க்குறது, அது ஒரு முக்கியமாக காரணமாக சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ எல்லா வயதினருமே நம்ம ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணுறோம், யூடியூப்பில் நிறைய என்டர்டைன்மெண்ட் பண்ணுறோம். அதனால தான் நம்மளுடைய கண்கள் அந்த ரேஸ் தாங்க முடியாமல் கண் எரிச்சல் வருது. முக்கியமாக கண் இப்படி எரியறது, சிவந்து போகிறது இப்படிலாம் இருந்துச்சுன்னா அதை கண் உலர் நோய்க்குறி அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. கண்ணில் உள்ள கண்ணீர் சுரப்பிகளில் கண்ணீர் போதுமான அளவு உற்பத்தி ஆகாது தான் அது அந்த நீர் வேகமாக ஆவியாயிடுது. இதனால தான் அந்த கண் உலர் நோய்க்குறி ஏற்படுது. கண்களில் நமக்கு வலியை ஏற்படுத்தும், அரிப்பு ஏற்படும். இது அதிகமான நேரம் செல்லு பார்க்கறனால வருது. அதிகமான நேரம் நம்ம கண் வெளிச்சத்துக்கு ஆட்பட்டு வெளிச்சத்திலே நம்ம கண்களை வைக்கிறது ஒரு காரணமாக சொல்கிறாங்க. அதனால தான் இந்த நோய் வருது. சில பேருக்கு அலர்ஜி மாதிரி கூட வரும். அது எரிச்சல் அதிகமாகும், அரிப்பு அதிகமாகும், அது போல் கூட நடக்கும். நம்முடைய கண்கள் சரியாக இருக்கணும், செயல்படணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னா அதுக்கு போதுமான அளவு நீர் இது இருக்கணும். கண்களை அடிக்கடி தண்ணி கொண்டு நம்ம சுத்தப்படுத்தணும். அதுக்கு தேவையான திரவங்கள் இருக்கணும். அப்படின்னா நம்ம அதிகமான அளவு கண் அரிப்பு எரிச்சல் இருந்ததுன்னா டாக்டர்ஸ்கிட்ட காமிச்சு நம்ம அதுக்கான ட்ராப்ஸை வாங்கி போட்டுக்கலாம். கண் உலராமல் இருக்கும். அப்போ இந்த வியாதி வராமல் நம்மளேருந்து காப்பாற்றிக்கலாம். சில நேரங்களில் ரொம்ப ஹீட்டாக இருக்குது கண் அப்படின்னா வெள்ளரி காய்களை ஸ்லைஸாக வெட்டி கண்களை வச்சிட்டோம்னா அந்த எரிச்சல் குறையும். அடுத்து பார்த்தோம்னா நம்ம இந்த காஃபி, டீ போன்ற பானங்களை தவிர்த்தோம்னாவே இந்த கண்ணில் அந்த உலர்ந்து போகிறது இருக்காது. தர்பூசணி, வெள்ளரிக்காய், ஸ்ட்ராபெரி இந்த போன்ற நீர்ச்சத்து நிறைந்த பழங்களையும் காய்கறிகளும் நம்ம எடுத்துக்கணும். முக்கியமாக ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த உணவுகளை நம்ம சாப்பாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா கண்களில் ஒரு எண்ணெய் படலம், அந்த உறையக்கூடிய அந்த தன்மை இருக்கும், அந்த நீர் இருக்கும்.
கொழுப்பு அமிலங்களை போதுமான அளவு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா இந்த கண் உலர் நோய், எரிச்சல், அரிப்பு இருக்காது. ஒமேகா 3 நிறைந்த உணவுகள்னு எடுத்துட்டோம்னா ஆளி விதை, முட்டை, சியா விதைகள், சால்மன் மீன், அக்ரூட் பருப்பு, இதிலெல்லாம் வந்து அதிகமான அளவு ஒமேகா 3 இருக்கிறனால இதை நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தா கண்களை நம்ம ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோம் சிஸ்டம்லேயோ இல்லை செல்லையோன்னா ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை அடிக்கடி சிமிட்டி ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் கண்களை அதிகமாக கண்களை சிமிட்டி வச்சோன்னா அதில் அந்த நீர் ஆவியாவது குறையும். ஸோ நம்ம வந்து உலர்ந்த தன்மைக்கு போகாது. ஒருவர் வந்து ஒரு நிமிடத்திற்கு 15லேருந்து 30 முறை கண்களை சிமிட்டணும். நம்ம வந்து சிஸ்டத்தையோ செல்லையோ பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கண்ணை வந்து இமைக்காமல் பார்க்குறோம். லைட்டாக நம்ம இடையில இடையில இமைச்சிட்டு பார்த்தோம்னா கண்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. 20 நிமிடங்களுக்கு ஒரு முறை 20 வினாடிகள் கண்களுக்கு ஓய்வளிக்கணும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. 20 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம ஒரு கண்ணை மூடி பச்சை மரங்களை பார்க்குறது, இது போன்ற ரிலாக்ஸேஷன் நம்ம செஞ்சுக்கணும். அந்த டிஜிட்டல் திரை உலகத்திலேருந்து நம்மளுடைய கண்களை பாதுகாப்பாக வைத்திருக்க, கண் அழுத்தத்தை குறைக்க நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த வெளிச்சம் வந்து கண்ணில் படாமல் இருக்க கண்ணாடிகள் அணிஞ்சிக்கலாம். அது வந்து ஒரு நிரந்தரமான ஒரு இது கிடையாது. நம்ம தினமும் கண்களை இமைக்கணும், பச்சையான காய்கறிகள், நீர் சத்து காய்கறிகள் சாப்பிட்ணும். அந்த பச்சை மரங்களை, பசுமையான இடங்களை ஒரு 20 நிமிஷத்துக்கு ஒரு தடவை பார்த்து கண்களை நம்ம பார்த்துக்கலாம். அடிக்கடி கண்களை வந்து மட்டும் தண்ணியில் சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலருக்கு கண்கள் வந்து அந்த இமைகள் மேலே சுற்றி வந்து செவந்து ஒரு மாதிரி ஒரு அலர்ஜி மாதிரி இருக்கும். அவங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சுத்தமான துணி எடுத்து வெதுவெதுப்பான நீரில் நனைச்சி கண்கள் மேல் ஒத்தடம் கொடுத்தோன்னா அந்த வெப்பம் வந்து கண்களில் உள்ள சுரப்பிகளில் அடைத்திருக்கும் எண்ணெய்களை தளர்த்தவும் வீக்கம் மற்றும் எரிச்சல் இதெல்லாம் குறைக்கும். முக்கியமாக நம்ம எப்போது வெளியில் போனால் கூட கண்களை பாதுகாக்க இந்த தூசை, அதாவது இந்த தூசி, புகை, மாசுகள்லேருந்து கண்களை பாதுகாக்க சன்கிளாஸ் அணிஞ்சுக்கணும். அப்போ அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த புகையெல்லாம் படுறதுனால நம்மளுடைய கண்கள் வந்து உலர்ந்த தன்மைக்கு சீக்கிரம் போயிடும். அதே சமயம் சூரியனுடைய அதாவது அல்ட்ரா வயலட் ரேஸ்லேருந்து நம்ம கண்களை பாதுகாக்கிறதுக்கும் இந்த சன்கிளாஸ் உதவும். இது போன்ற வழிகளை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கண் எரிச்சல்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். அதே சமயம் கண் எரிச்சல் ஒரு நாளைக்கு அப்புறம் 2 நாளைக்கு அப்புறம் அதிகமாக இருக்குது அப்படின்னா டாக்டர்ஸ் அட்வைஸ் படி அதுக்கான சரியான ட்ரீட்மெண்ட் நம்ம எடுத்துக்கிட்டு பவர் கிளாஸை பவர் அதிகமானால் கூட இந்த கண் எரிச்சல் வரும். ஸோ டாக்டர்ஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு நம்ம கண்ணை பாதுகாத்துக்கணும். நீங்கள் கண்களை பாதுகாக்க என்னென்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.